வணக்கம். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் சமூக நண்பர்களுக்கும் வேளாளர் சமூக உறவுகளுக்கும் சூரியகுலத்தைச் சேர்ந்த சத்திரியர், சூரியகுல சத்திரியர், வேளாளர் வேந்தர் உங்கள் AMBIVENKATESAN. இன்றைக்கு இந்த 10% இடஒதுக்கீடை பற்றி தான் பேச போகிறோம். தெரிந்தோ தெரியாமலோ பல ஆண்டுகள் கழித்து பாரதிய ஜனதா கட்சி நமக்கு ஒரு வந்து மத்திய அங்கம் வகிக்கிற பாரதிய ஜனதா கட்சி நமக்கு இந்த தேவேந்திர வேளாளர் என்ற பெயரை பலர்களுக்கு வழங்குவேன் என்று சொல்லியிருந்தால் கூட அடியோடு அழிக்கிற வேலை அது. நம்மளை டோட்டலாக நம்ம பேரை கொடுத்து அதை அழிக்கிற வேலை இருந்தாலும் ஓசி என்று சொல்லக்கூடிய ஃபார்வர்ட் கேஸ்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வேளாளர் சமுதாய பெருமக்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கியிருக்கின்றார்கள். அது வரவேற்கத்தக்க விஷயம். இதில் நாம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஞானஞ்சர் நாட்டு வேளாளர் அவர்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள், அதற்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ வேளாளர் பெருமக்கள், சைவ தேசிகர், சைவ வந்து ஓதுவார், சைவ செட்டியார், இன்னும் பல பிரிவுகள் அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா நற்குடி வேளாளர், அப்புறம் கார்காத்த வேளாளர். இப்போ சோழிய வேளாளர் கூட 1970களுக்கு பின்பு தான் நாம் வந்து பிசிக்கே வந்திருக்கோம். இல்லை என்றால் நாமளும் ஓசி என்று சொல்லக்கூடிய ஃபார்வர்ட் கேஸ்ட்டு தான். அப்படி இந்த பக்கம். அதுக்கப்புறம் இங்கே எடுத்துட்டோம்னாக்கா ஆதிசைவ வேளாளர், தொண்டை மண்டல சைவ வேளாளர், இவங்களுக்கு முதலியார் பட்டம் உண்டு. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஓசியில் இருக்காங்க. அதர் கேஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஃபார்வர்டு கேஸ்ட், முற்படுத்தப்பட்ட வகுப்பு பிரிவு. என்னதான் நம்ம சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கெடுக்குன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாமக, விசிக, காங்கிரஸ், அமமுக போன்ற கட்சிகள் இந்த 10% பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. நான் கேட்கின்றேன் உங்களை பார்த்து, உச்சநீதிமன்றமே நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது பொருளாதார ரீதியாக அடிப்படையில் தரலாம் அப்படின்னு சொல்லி. எல்லோருமே இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது அரசியலமைப்பு சாசன சட்டம் மாற்றப்பட வேண்டும் 50 ஆண்டுகளுக்கு பின்பு அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதுவும் சட்ட அமைப்பில் தான் இருக்குது. இதை கருத்தில் கொள்ளணும். ஆக நாம் நம்முடைய வேளாளர் சமுதாய மக்கள் நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற கட்சிகளுக்கு நாம் வாக்களிக்க வேண்டுமா? அதுவும் இப்போது நியூஸ் பார்த்தேன், 10% இடஒதுக்கீடுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் மனு வந்து தடை செய்யணும்னு சொல்லி ஏதோ மனு போட்டிருக்காங்களா கோர்ட்லேயா சம்திங், கவர்மெண்ட்லையா தெரியல, கோர்ட்லேயே தான் இருக்கும். இப்போ இது போன்ற கட்சிகள்லாம் இருக்கணுமான்னு கேட்குறேன். வந்தேரி சமுதாயத்தை வந்தேரி என்று சொல்லக்கூடிய தெலுங்கு என்று சொல்லக்கூடிய தமிழகத்திற்கு வந்தேரி சமுதாயமான திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்களே, தெலுங்கு சின்னமேளம் என்ற சாதியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைக்கத்தான் செய்வார். அவருடைய தந்தை ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைத்தார். எந்த வகையில் என்றால், சட்டநாதன் கமிஷன் பரிந்துரை அறிக்கையில் அந்த சாதி தெலுங்கு சின்னமேளம் என்ற அந்த சாதி பெயர் இடம்பெறவில்லை என்றிருப்பதற்காக ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி அழிச்சார். அன்னைக்கு கடப்பில் போட்டது தான் இன்றைக்கி நம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் வெளி மாநிலத்திலேருந்து வேலை வந்திருக்கான், வெளி மாநிலத்திலேருந்து கல்வியில் வந்துருக்கான். மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாடு மட்டும் திட்டமிட்டு இவங்க செய்யலை. ஏன்னா அதுக்கு தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய திரு கலைஞர் அவர்கள், தெலுங்கு சின்னபேலம் சாதியை சார்ந்தவர். உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னாக்கா கரூர் குளித்தலையில் வந்து எம்எல்ஏவுக்கு என்னப்போ அஃபிடவுட்டு தாக்கல் பண்ணியிருப்பாங்க, அதை வாங்கி பாருங்கள். மரியாதைக்குரிய திரு கலைஞருடைய வேட்புமனு தாக்கலை, சரியா? அதுக்கப்புறம் தான் தமிழ் குடி சாதியான வேளாளர் அப்படின்னு சொல்லி அந்த பெயரை வாங்கினாங்க. இப்போ நம்ம சாப்டருக்கு வருவோம். என்ன அப்படின்னாக்கா, இது அந்த தந்தையினுடைய வழியிலேயே தனையனும் அவருடைய மகனும் ஸ்டாலின் அவர்களும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். நமக்கு இந்த திராவிடம் தேவைதானா? நம்முடைய சாதி, பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறையை அழிக்கின்ற என்னுடைய வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இன்னைக்கு வேளாளர் சமுதாயம்லாம் திமுக இல்லை. கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்க்கணும், கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்க்கணும். இனிமே தயவு செய்து யாரெல்லாம் நம் சாதியையும் சமூகத்தையும் தமிழ்குடியில் உயர்ந்த சாதியான நம்முடைய வேல் பரம்பரை என்று சொல்லக்கூடிய வேளாளர் பரம்பரை என்று சொல்லக்கூடிய மன்னர் பரம்பரையை யாரெல்லாம் அழிக்க முற்படுகின்றார்களோ, எந்த கட்சிகளெல்லாம் அழிக்க முற்படுகின்றதோ, தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இந்த நாம் தமிழர் உட்பட எழுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக போலி தமிழ் தேசியம், போலி திராவிடம் எல்லாத்தையும் கருவறுக்கணுங்கிறனா. உண்மையிலேயே உப்பு போட்டு சோறு தின்னு இந்த வேளாளர் சாதியில் அந்த வேளாளர் சாதியில் பிறந்த ஒரு பெண்ணுக்கும் வேளாளர் சாதியில் பிறந்த ஒரு ஆணுக்கும் அந்த வித்துவில் கருவிற்கு உண்மையிலேயே அந்த இது இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக சாதியை அழிப்பதற்கு எந்த சக்திகள் செயல்படுகின்றனவோ, எத்தனை கட்சிகள் செயல்படுகின்றனவோ, அத்தனை கட்சிகளையும் அத்தனை சக்திகளையும் புறக்கணித்து அடித்து ஓட வேண்டும், ஓட விட வேண்டும். நாம் ஓட தேவையில்லை, சரியா? நிச்சயமாக நாம் அப்படி செய்ய வேண்டும் கட்டாயம். அப்போ தான் நாம் வந்து வேளாளன்னு நிரூபிக்கிறோம், கண்டிப்பாக நிரூபிக்கிறோம். இன்றைக்கி போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுத்துகிட்டு நிலைமை இருக்குது. இவ்வளோ பெரிய பாராண்ட வம்சத்தில் பாராண்ட பரம்பரை இன்றைக்கி பிச்சை எடுக்க விட்றானுங்க இந்த அரசியல்வாதி, கேடுகட்ட அரசியல்வாதிகள். இந்த நாலு கால் ஜீவன் பிராணிகள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதனால் இந்த 10% இடஒதுக்கீடுக்கு நாளை மிகச்சரியாக சொல்ல வேண்டுமே ஆனால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 19ஆம் தேதி, ஜனவரி 19ஆம் தேதி, இன்றைக்கி தேதி 18, நாளை தூத்துக்குடியில் நம்முடைய உறவுகளான சைவ வேளாளர் சங்கம் முன்னெடுத்து நடத்துகின்ற அந்த போராட்டத்திற்கு, அதாவது என்ன போராட்டம்னா, நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற அத்தனை கட்சிகளை எதிர்த்து போராட்டம், நமக்கு 10% இடஒதுக்கீடு வேளாளர் சாதிக்கு கொடுத்த அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரித்து ஒரு நன்றி தெரிவித்து ஒரு போராட்டம், சரியா? அந்த போராட்டம் தூத்துக்குடி மாநகரில் விவிடி கோல்டு அந்த கம்பெனி இருக்கு இல்லையா, விவிடி கோல்டு அந்த சிக்னல்கிட்ட, அந்த சிக்னலுடைய அருகில் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கின்றது. எனவே உணர்வோடு அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நம்முடைய வேளாளர் சமுதாயம் வாழ வேண்டும், வேளாளர் சமுதாயம் தழைத்தோங்க வேண்டும்.
வேளாளர் சமுதாயம் புத்துயிர் பெற வேண்டும். தன்னலமற்று சாதிக்கு உழையுங்கள். சாதி என்பது உங்களுடைய சந்ததிகள் தான். உங்கள் பிள்ளைகள் வாழ வேண்டும், உங்களுடைய பேரப்பிள்ளைகள் வாழ வேண்டும். அதுதான் சாதி. தவறான புரிதலோடு இங்கே பயணம் செய்தால் தானும் அழிந்து தன் இனமும் அழிய வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அதனால் குறுகிய மனப்பான்மையோடு சிந்தனை செய்யாமல் தன்னலத்தோடு செயல்பட்டால் தன் சந்ததியே நல்லா இருக்காது. அதனால் பொதுநலமான நம் சாதியோடு சிந்தனையோடு ஒற்றுமையோடு பயணம் செய்வோம். வேளாளர் குலத்தை வாழ வைப்போம். ஓங்குக வேளாளர் புகழ். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். சரியா? ஒட்டுமொத்தமாக எந்த கட்சியாக இருந்தாலும் புறக்கணித்து புறமுதுகிட்டு அடித்து ஓட விடுவோம். அது எந்த தமிழ் தேசியமாக இருக்கட்டும். தமிழ் தேசியம் என்றால் என்ன தெரியுமா? அது மன்னர் கால முறைப்படி, சோழர் கால அடிப்படையில், பாண்டியர் கால அடிப்படையில் அத்தனை குடி சாதிகளோடும் இணக்கமாக இருப்பது. அவரவர் அந்தந்த சாதிக்காரங்களை அந்தந்த இடத்துல வச்சு அழகாக அவங்கவுங்களுக்கு உரிய இடங்களை வைத்து அந்தந்த மரியாதையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, சண்டை சச்சரவு இல்லாமல். அதுதான் உண்மையான தமிழ் தேசியம். அதை விட்டுட்டு போலி தமிழ் தேசியம் பேசுகிற இந்த புறம்போக்குகளை எல்லாம் அடித்து விரட்டிவிட்டு, இந்த போலியான திராவிடத்தை அடித்து விரட்டிவிட்டு தெள்ள தெளிவாக, அதுக்காக நான் BJPக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ல, BJP ஒரு விஷயத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, அது வரவேற்க வேண்டிய விஷயம். அதனால் தெளிவாக தொடர்ந்து வேளாளர் சமுதாயம் ஒற்றுமை தான் ஓங்கணும். வேளாளர் சமுதாயத்தினுடைய கரங்கள் வலுப்பட வேண்டும். யார்கிட்டையுமே நான் கவுன்சிலர் சீட்டுக்கோ யாருக்கும் நான் போய் எம்எல்ஏ சீட்டுக்கோ போய் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளை பார்த்துட்டு அவன் பயந்துக்கிட்டு சீட்டு கொடுப்பான். எல்லா சாதிக்காரனையும் பார்த்துட்டு பயந்துக்கிட்டு தான் சீட்டு கொடுத்தான். அந்த எழுச்சியை உண்டு செய்ய வேண்டிய என்னுடைய வேலை இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பலனை நான் அனுபவிக்கின்றனோ இல்லையோ, என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கிற, அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய, அமமுகவில் இருக்கக்கூடிய, காங்கிரஸ், BJP, கம்யூனிஸ்ட், தமிழ் தேசியம் இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய வேளாளர் சமூகத்தவர்கள் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். கடந்த காலம் என்பது வேறு, இன்றைய சூழ்நிலை என்பது வேறு. ஏன்னா போலீஸ் வந்து இந்த சமுதாயம் விழித்து கொண்டதுன்னு சொல்லி உலகத்தில் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ என்னை போன்றவர்களுடைய உழைப்பு, என்னையும் என்னை போன்றவர்களுடைய உழைப்பும் உங்களை வந்து அடையும். அப்போது நீங்கள் நினைத்து பார்த்தால் இந்த சமூகத்திற்காக உழைத்து பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களை வந்து விடைபெறுகின்றேன். வேளாளர் புகழ் ஓங்குக, வேளாளர் ஒற்றுமை ஓங்குக. வேளாளருக்கு 10% இடஒதுக்கீடு என்பது நிச்சயமாக வெற்றி பெற வேண்டிய விஷயம். வெல்வோம், வெற்றி நமதே. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் வீரவேல்.